போயிட்டு வந்தா தனியா போறது கஷ்டமா. இன்னைக்கு இவ்வளவு வசதிகள் வந்து குருநிவாஸ் தாண்டி அந்த பக்கம் வந்தா ரோடெல்லாம் நல்லா போட்டாச்சு, கார் போகிறது, ஆட்டோ போகிறது, வேத பாடசாலை போகிறதுக்கு முன்னாடி. இன்னைக்கும் நீங்க ஒரு ஃபங்க்ஷன் இல்லாம காலபைரவர் கோவில் போயிட்டு வந்தா திக்கு திக்குன்னு இருக்கும். அந்த இடத்துல யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த காலபைரவர் சன்னதி மட்டும் இருக்கும். நம்ம போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வர முன்னாடியும் யாராவது ரெண்டு பேரும் சேர்ந்து போனா, இல்லைன்னா மனசு பக்கம் பக்கம் இருக்கும். ஆயிரம் நூறு வருஷம் முன்னாடி சாயந்தரம் நேரம் காலபைரவர் முன்னாடி உட்கார்ந்து அவர் யோகம் பண்ணிட்டு இருக்காரு. யோகம் பண்ணி அவர் தியானம் பண்ணிட்டு இருக்காரு. மனசுக்குள்ள ஃபுல்லா சிவன் அப்படியே பண்ணி முடிச்சிருக்காரு. அவரை என்ன நடக்கிறதுனே தெரியாது. அப்படியே அதுதான் அந்த அஷ்டாங்க யோகம். பாம்பு அப்படியே வருது, வந்து கழுத்தை அப்படியே சுத்தி நிற்கிறது. சிவனுக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி அவருக்கு அது ஒன்னே தெரியுதுன்னா அவர் அந்த நிலைமையிலேயே இல்லை. அவர் வந்து அந்த சித்தியில இருக்கார். அப்புறம் அது இறங்கி போயிடும். இங்க ஒரு பதினஞ்சு நிமிஷம், இருபது நிமிஷம், அரை மணி நேரம் அது பூரா அப்படியே இருக்க, அது அப்படியே கழுத்தை சுத்தி இருக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சு அது எப்படி ஏறணுமோ அப்படியே இறங்கி போயிடுது. அது வந்ததே அவருக்கு தெரியாது, போனதும் தெரியாது, கழுத்துல உட்கார்ந்ததும் தெரியாது. இவர் எதை பற்றியும் கவலையும் பண்ணல. இவர் அங்கிருந்து கொடுத்துட்டு இவருடைய குருநாதர் அங்க இருக்கார். அந்த சச்சிதானந்த கிளாஸ் பக்கத்துல அப்படியே அதுல உள்ள போற கிட்டத்தட்ட காலபைரவர் கோவிலுக்கும் அந்த குருநிவாஸ் சச்சிதானந்த ஒரு முக்கால் கிலோமீட்டர் குறவு இல்லாம இருக்கும். அது இது இந்த பக்கம், அது கொஞ்சம் அப்படி திரும்பி இடது பக்கமா திரும்பணும். அவ்வளவு தூரமா யார் இருக்கா ஒன்றும் தெரியாது. அதுவும் இப்ப கொஞ்சமாவது வழியெல்லாம் போட்டிருக்கா. அப்போ ஒரே மரமும் மழையும் அப்படிதான் இருக்கும், கொத்தரமா தான் இருந்திருக்கும். குருநாதர் உட்காந்துருக்கார். இவர் முடிச்சுட்டு அப்படி போய் குருநாதரை பார்க்கும்போது இவ்வளோ கேள்வி கேட்கறான். என்ன இன்னைக்கு அஷ்டாங்க சித்தியெல்லாம் புஜங்க பூஷன்னாலே முடிஞ்சதா அப்படின்னு, கழுத்துல பாம்பே வந்ததா, இவருக்கு ஒண்ணுமே தெரியல. அவர் சிரிக்கிறார், உனக்கு எல்லாம் நடக்கும் அப்படிங்கிறார். ஆனா யாருக்குமே கிடைக்காத பாக்கியம் அபிநவ வித்யாதீர்த்தர் கிடைச்சது. என்னன்னா, சந்திரசேகர பாரதிங்கிறவர் எப்பயுமே ஆத்மஸ்வரூபம் ஆத்ம ஞானத்தையே விசாரம் பண்ணிருக்கிறவர். அவர் ரூமுக்குள்ளேயே தான் உட்காந்துருக்கும், யாரையும் பார்க்கணும். அவர் பார்த்து பேசினதுங்கிறது ரொம்ப செலக்ட் பீப்புள். ஒரே ஒரு யாத்திரை தான் வந்திருக்காரு. அவரை பொறுத்த மட்டும் இந்த செல்ஃப் அனாலிசிஸ் எல்லாம் ஜாஸ்தி. அதுவும் லலிதா சஹஸ்ரநாமம் அர்ச்சனையை சொல்லி சிரிப்பரா தானா, அம்பாள் ரெண்டு முன்னாடி வந்துட்டே இருக்காரு. அம்பாளை பார்த்து தானே சிரிக்கிறார், தானா பேசுவார். வெளியில் உள்ளவாள் அவர் ஒரு சித்தர், சித்தர் தான் இருந்திருக்காரு. ஒரு பாலும் பழமும் வந்து வெண்டிலேட்டர்ல வச்சிருக்கோம். அதை எடுத்துட்டா எடுத்துப்பாரு, எடுத்துக்காட்டா இல்லை. ஆனா இன்னைக்கு வைக்கலைன்னா மறுநாள் ஏன் வைக்கலைன்னு கேட்பாரு. வச்சா குடிக்காம இருப்பார் அப்படின்னா அப்படிப்பட்டவர் தன்னுடைய சிஷ்யர் அபிநவ வித்யாதீர்த்தர் அவர் பேர் ஸ்லோமாய். சிஷ்யன் எப்படிப்பட்டவன், ஒரு ஒரு எவ்வளவு பெரிய யோகியதை இருந்தா அவ்வளவு பெரிய அந்த குருநாதர் தன்னுடைய சிஷ்யன் மேல ஸ்லோமாயிடும். சிஷ்யன் குரு மேல எழுதலாம், ஆனா குரு சிஷ்யன் மேல அப்படிப்பட்ட அந்த அத்வைத பரம்பரை, அவிச்சின்ன பரம்பரை இங்கே ஆதிசங்கர். ஆதிசங்கர் முதல் முதல்ல ஸ்தாபித்த பீடம் சாரதா சிருங்கேரி. சாரதாவே உபய பாரதி சாரதாவே நிறுத்தி இப்படி ஒரு கோயில். அவ்வளவு அந்த குருவுக்கு மகிமை அவ்வளவு. சில நாள் பதினாலு பதினஞ்சு வயசுல அபிநவ வித்யாதீர்த்தர் வேதம் சொல்லிட்டு இருக்கும் போதே பத்து பன்னெண்டு வயசுல தான் அவர் மட்டும்தான் அங்க குழந்தை வரைக்கும் யாரும் கிடையாது. அப்படி இருக்கும்போது தூங்கிடுவான். இவர் சொல்லிட்டு இருக்கும்போதே கிட்டக்க கிட்டக்க ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் இவாளே எவ்வளவு நேரம் படிக்கிறார், அவன் எவ்வளவு படிப்பார். ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் வேதம் அனுஷ்டானம் இதை பண்ணிட்டு இருக்கும்போது தூக்கம் வந்துடுவான். அவர் தூங்கிட்டாரு பார்த்தா ஆச்சாரியர்கள் மடி இருக்கு. அவர் எடுத்து தலைய வித்யாதீர்த்தரோட தலையை எடுத்து சந்திரசேகர பாரதி தன் தொடையில வச்சு திடீர்னு காத்தால முழிச்சு பார்த்தான்னா அபச்சாரம் அபச்சாரம் குருங்கிற மடியில போய் படுத்திருக்கோமே, அதனால ஒண்ணுமே இல்லை. அதுக்கப்புறம் எப்படியெல்லாம் குருவிடம் இருக்க வேண்டும், நம்ம குரு அனுஷ்டானம் என்னன்னு சொல்லிட்டு ஈர துண்டை கட்டிட்டு ஈர துண்டை தலையில போட்டு பழக்கம் பண்ணுவார். இது எல்லா குருநாதருக்கும் உண்டு. அபிநவ கொஞ்சம் பிரசவத்திலேயே இருக்கு, சரித்திரத்திலேயே பயோகிராபிலேயே இருக்கு. ஒரு ஈர இந்த ஊர்லயே குளிர் தாங்க மாட்டேங்க. ஒரு ராத்திரி இவ்வளவு வெயில் கொடுத்தது, ஆனா ஒரு காத்தால ஒரு ரெண்டு மூணு மணி வரத்து கொஞ்சம் வாடகை காத்து அடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்குள்ள போர்வை இல்லையா சட்டை இல்லையான்னு வந்து சொல்றது. ஆனா அங்க சிங்கேரியில எப்போதும் குளிர். அந்த குளிர்ல தரையில அது மண் தரையா இல்ல ஒரு மாதிரி இந்த சிமெண்ட் தரையான்னு தெரியாது. அந்த தரையில ஈர துணியை போட்டுட்டு இடுப்புல ஒரு ஈர துணியை கட்டிட்டு தலையில தலாணின்னு ஒண்ணுமே கிடையாது. அப்படியே படுத்துட்டு பிராக்டிஸ் பண்ணுவோம். ஏன்னா எப்படி இருக்கும் பார்ப்போம். அந்த அஷ்டாங்க யோகம், அந்த சித்தி எல்லாம் வேணும். இப்படிதான் ஆதிசங்கரர் வைராகிய சதகம் எழுதுறாரு, சும்மா எழுதுற அந்த மாதிரி ஒரு வைராகியம் இருந்து அனுஷ்டானம் இருந்து அப்படியெல்லாம் ஒரு மனசுக்குள்ள விவேகம் இருந்தாதான் உண்மையான ஜெகத்குரு. அதனால நீங்க எல்லாரையும் பார்த்துட்டு காவி வச்சு கட்டுவேன், அவ இருக்கிறவன் எல்லாம் நீங்க அதுக்குன்னு ஒரு பரம்பரை இருக்கு. அப்படிப்பட்ட பரம்பரையை ஏற்படுத்தினவர் ஆதிசங்கரர். அதுக்காக அம்மாட்ட சொல்லிட்டு.